பதினஞ்சு பேர் வருவீங்க. கை தட்டுங்க பாய, கை தட்டுங்க, கையை தட்டுங்களேன்.
ட்ரெஸ்ஸு தானே? ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
Time out. அடுத்த நம்பர் ஐப்பா, அங்க நோட்ல குறிச்சுக்கிடுங்க. கடைசியில தான் யாரு வெற்றி பெற்றோன்னு சொல்லுவோம். இப்போதைக்கு நோட்ல குறிங்க. கொஞ்சம் நவுண்டு விடுங்க, யாராச்சும் கொஞ்சம் பண்ணுவாங்க. பொறுமையா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. பொறுமையா கை தட்டுங்க. தட்டுங்க கைய. கல்லை தூக்கி தரையில போட்டு டம்முன்னு சவுண்டு வருது, கையில சவுண்டே வர மாட்டேங்க. அடுத்ததாக அண்ணன் மூர்த்தி அவர்கள் வருவதை வைப்போம்.
ஏ, நீ தூக்குப்பா.
இப்ப அடுத்த போட்டியாளர்
யார் பாலாஜியா?
கார்த்தி, ஏய் அவன் எத்தனை இதுக்கு முன்னால் உள்ளது சீக்காச்சு.
அவ்வளோதான். ஏய் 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 ஏய்,
கைத்தட்டு கைத்தட்டுங்க, தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் கவனமா. கல்லுகளை தூக்கி பின்னாடி போடும்போது தெரியாது. கை தட்டுங்க, கையை தட்டுங்க. கிடையாது கிடையாது தம்பி, விதிமுறை தோளுக்கு மேலோடி வரணும். தகராஜ் தகராஜ், ஏய் வேனை கொஞ்சம் திருப்பி விடுங்க, கொஞ்சம் எந்திங்க.
இது அங்க
இந்த ரைட் சைடு திரும்ப சொல்லுவோம், கொஞ்சம் சேரம் விட்டுங்க, கொஞ்சம் ஒதுங்க, வேனுக்கு போட்டோம். கொஞ்சம் எந்திரிங்க, வேனுக்கு போட்டோம். வேனுக்கு தான் போதும், கொஞ்சம் எந்திங்க. வேன் இப்படி தான் போகும். ஏய் தள்ளி நில்லு தம்பி.
பஸ்ஸு எடுக்கலையா? இதே எடு. கொண்டா, நான் எடுக்க. ஆன் பண்ணி மட்டும் இரு.
வீரப்பா இறங்குவான்டா இப்போ. வீரப்பா இறங்குவான்டா. வீரப்பா கிட்ட வந்து பேச்சு பாருங்கடா. ரோட்டை எப்படியா பேத்துருங்கப்பா. அடுத்த தான் கவர்மெண்ட்டை சொல்லி வேற ரோடு போட சொல்லுவான் நம்பிராஜா. நண்பா வேற ரோடு போடணும், ஏற்பாடு பண்ணு. சரி, அல்லாஹூ வணக்கம்.
ஏ காலு.
அப்படியே எடு, அப்படியே எடு. நான் லைவ் போடுறேன். ஏய் இசக்கி, நீ தூக்குப்பா. ஏய், வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கலாம்ப்பா, நீ எப்படி இருக்கேன்னு பாப்போம்பா. ஏய், ரொம்ப நாள் ஆச்சுப்பா, நீ தூக்குப்பா. ஏய் ஏய் தூக்குப்பா.
பில்டிங் சாங்கு பில்டிங் தான் சாங்கு பேஸ்மெண்ட் வீக்கு. சொல்லுங்க ஜாகிர் பாய். ஹலோ. ஆ
ஏப்பா முடிஞ்சுதா? சாபா கலைக்குழு அடுத்த உள்ள இறங்கணும். தங்கராஜ் டைம் இல்லை, வேற முடிஞ்சா பாருங்க. அவ்வளோதானே முடிச்சிருங்க. வேற யாரும் இல்லை, முடிச்சிருங்க. டைம் இல்லை,
செலவண்ண ஒன்னு எதிர்பார்த்தோம்.
டைம் இல்லை.
வா சாமி, வா சாமி, உள்ள போ சாமி, ஊர் பேரை காப்பாத்து சாமி, நீ போ தூக்கு சாமி.
யாரும் இருக்காங்களா? எப்பா முடிஞ்சுதா? போதும், நன்றி. ஓரளவு சுருங்க விட்டுங்க, ஓரளவு சுருடுங்க, ஓரளவு சுருடுங்க, முடிஞ்சு. ஓரளவு சுருடுங்க. இது யாருக்கும்?
அப்ப தவளை தான் வேணும், ரெண்டு தவளை ஒன்னா ஜாயின் பண்ணணும்.
அதிக முறை இந்த இளவட்டக்கல் என்ற உரலை தூக்கி நேர்த்தியாக செலுத்தியவர்கள் இரு நபர்கள். ஃபர்ஸ்ட் பரிசு கார்த்திக், செகண்ட் சுமன். இருவரையும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி இதை விட சிறந்த பரிசு எதுவும் இல்லை என்று சொல்லி அனுப்பவும்.
மாப்பிள
ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சவங்க.
ரைட்டு ரைட்டு, வரல துரடுங்க, வரல துரடுங்க.
சும்மா.
ரைட்டு. சாபா இசை கலைஞர், சிலம்ப கலைஞர்கள் தயவு செய்து அரங்கத்துக்குள் வரும்படி அன்போடு அழைக்கிறோம். இந்த அமரத்தில் இருக்க கொஞ்சம் சேர கொஞ்சம் நவுட்டி போட்டு பின்னாடி உட்காருங்க. சிலம்பம் இசை தமிழர்களின் பாரம்பரிய கலையான.